ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸ் பேரல் பார்த்தீங்கன்னா இறக்கிட்டு அங்கேருந்து வந்து ரிசீவ்டு பேப்பர் வந்து நமக்கு ரிசீவ்டு இல்லை, லோடு வந்து இறக்கு கூலி பிடிச்சிக்கிட்டு நமக்கு அமௌண்ட்டு போடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ அங்கேருந்து நம்ம ரேணிகுண்டா போகிறதுக்காக திருப்பதி ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு முன்னாடி தெரியக்கூடிய மலை பார்த்தீங்கன்னா அதுதான் திருப்பதி மலைன்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற மலையா என்னன்னு சொல்லி தெரியல. சரி வாங்க நம்ம ரேணிகுண்டா ஆஃபீஸ் கிட்ட போயிட்டு அப்படி நான் கண்டினியூ பண்ணுறேன்.
இங்கே ரேணிகுண்டா வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பக்கத்தில் பார்க்கிங் இருக்குது, அதில் விட்டு நிப்பாட்டி தூங்கிட்டு இருக்கிறேன். இப்போது என்ன கஷ்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபேன் போட்டால் பேட்ரி டவுன் ஆயிரும். ஏன்னா மதியம் கொஞ்சம் நேரம் ரொம்ப வேர்க்குதேன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மேலே போட்டிருப்பேன். உடனே பேட்ரி வந்து கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி ஃபீல் ஆகி போச்சு எனக்கு. அதனால் நான் அப்போத்துலேருந்து ஃபேனே போடல. இப்போ நைட்டுக்கு பூரா பார்த்தீங்கன்னா ஃபேன் இல்லாமல் தான் தூங்கணும். சரி இருந்தாலும் லைட்டாக அப்படியே காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு சில்லு சில்லுன்னு. அதனால் அப்படியே நான் தூங்க போகிறேங்க. சரி நண்பர்களே, நான் தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் லோடு என்ன சொல்கிறாங்க, எந்த ஊருக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். Okay bye.
Night fan இல்லாமலே தூங்கிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி ஆகுது. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறேன். இன்னும் லோடு எதுவும் சொல்லலை, ஆளுங்களே யாரும் இன்னும் வரல. வரட்டும், ஏதோ லோடு இன்றைக்கி செட் ஆயிடுச்சுன்னா ஆன மாதிரி, இல்லைன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு படுக்க போட்டாங்கன்னா கஷ்டமாக போயிடும். ஆகிடுன்ற நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். நம்ம ஊர் வண்டிங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காக்கி கலரில் நேஷ்னல் பர்மிட் வண்டியெல்லாம் காக்கி கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அதே நேஷ்னல் பர்மிட் வண்டி பார்த்திங்கன்னா ஆந்திரா வண்டி ஒயிட்டில் இருக்குது, காக்கியில் இருக்குது, பல கலர்களையும் இருக்குது. வட மாநிலத்திலலாம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக டிசைன் டிசைனாக கலர் போட்டு வச்சுருப்பாங்க. அது என்ன காரணத்துக்கு இல்லை மாநிலத்துக்கு இந்த கலர் தான் சொல்லி ஃபிக்ஸடாக இருக்குதுன்னு சொல்லி என்னன்னு சொல்லி தெரியல. அப்படி தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான். ஆனால் அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் அடிச்சுக்கிறாங்க, பச்சை கலர் அடிச்சுக்கிறாங்க, ப்ளூ கலர் அடிச்சுக்கிறாங்க வட மாநிலத்திலலாம். நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் காக்கி ஒயிட்டு, ஒயிட் பார்டர், காக்கி பெயிண்ட். இது ஆந்திரா வண்டி, இது ஒயிட் கலரில் இருக்குது. 16 வீலு கிளம்பிட்டார் லோடு ஏற்றிக்கிட்டு. இங்கேருந்து ரேணிகுண்டாலேருந்து நாயுடுபேட்டை போயிட்டு அரிசி லோடு ஏற்றணுங்க. அரிசி லோடு பார்த்தீங்கன்னா 25 டன்னு. நம்ம திருப்பூருக்கு தாங்க போகிறோம். திருப்பூருக்கு ஏற்றிட்டு போவோம். இப்போ தான் இங்கேருந்து ரேணிகுண்டாலேருந்து கிளம்புறேன். இங்கேருந்து 50 கிலோமீட்டர் போகணும். அதை தாண்டி ஒரு 5-6 கிலோமீட்டர் நான் நெல்லூர் ரோட்டில் போகணுங்க அரிசி ஏற்றக்கூடிய குடோனுக்கு. சரி வாங்க இங்கேருந்து புறப்படுவோம். இந்த பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா 24 மணி நேரம். சரி புறப்படுவோமா?
இப்போ அந்த ஆஃபீஸ்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு நம்ம கிளம்பியாச்சு. நாயுடுபேட்டை போகக்கூடிய வழியில் நம்ம போயிட்டு இருக்கிறோம். காளஹஸ்தி, நாயுடுபேட்டை அப்படியே போயிட்டு நெல்லூர் ரோட்டில் திரும்பி போகணுங்க. சரி வாங்க அப்படியே நம்ம பயணிக்கலாம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாயுடுபேட்டை நம்ம தாண்ட போகிறோங்க. இப்போ நெல்லூர் ரோடு வந்து திரும்பியாச்சு. நெல்லூர் ரோடு திரும்பி கம்பெனிக்கு பக்கத்தில் போயிட்டுருக்கேன். வாங்க, அரிசி ஏற்றுறதுக்காக வந்தாச்சுங்க. அடேங்க அப்பா, எத்தனை வருஷம் ஸ்டாக்கு, என்ன இவ்வளோ மலையாட்டம் குமிச்சு வச்சுருக்காங்க அரிசியை. வெயில் எவ்வளோ ஹீட்டாக இருந்தால் அப்படியே சொட்டிக்கிட்டே இருக்குது. அப்பா, வெளியே இதை விட பயங்கரமான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தா நான் குளிக்கிற மாதிரி தோணும், ஆனால் குளிச்சிட்டுலாம் வரல, வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கேன். வெளியே பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமாக வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம வண்டியில் ஃபேனும் வேலை செய்யலை. ஃபேன் பார்த்தீங்கன்னா போடலான்னு சொல்லி பார்த்தேன். ஃபேனும் பார்த்தீங்கன்னா அதான் பேட்ரி கொஞ்சம் இழுத்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, ஃபேன் போட்டால் இன்னும் நின்று போயிருமேன்ற ஒரு பயத்தினால போடவே இல்லை. சரி, லோடு ஏற்றுற பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். இன்னும் லோடு ஏற்றலைங்க. திருப்பூருக்கு தான் ஏற்றுவாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் பட்டையை கிளப்புது வெயிலுனா வெயில். அப்படியே உடம்புல இருக்கக்கூடிய அந்த தண்ணி கண்டென்ட் எல்லாமே அப்படியே வேர்வையாக வெளியே வந்துட மாட்டேங்குது. அப்பா, எல்லாம் சில பேர் வேர்வை வந்தால் நல்லதுன்னுவாங்க. இங்கே வேர்வை நிற்காம வந்துக்கிட்டு இருக்கு, அதுதானே பிரச்சனையே. ஐயோ ஐயோ, எவ்வளோ தான் துடைக்கிறது. நானும் துண்டு தொடச்சி தொடச்சி துண்டே ஈரமாகி போச்சு. சி போடான்னு சொல்லிட்டு கம்மி நான் அப்படியே அமைதி ஆகிட்டேன். எங்கேயோ சொட்டிட்டு கிடக்கட்டும். கீழே இறங்கி நின்னா இதை விட அதிகமாக குளிச்சு துணி துவைக்கிற ரேஞ்சுக்கு ஆகிடும். அதனால தான் வந்து சரி வண்டிக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா சுற்று வட்டாரம் பூராமே பார்த்தீங்கன்னா வெளியே வெயில் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சரியான ஹீட்டு. இப்போ நெல்லூர் ரோட்டில் இருக்க, நெல்லூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அரிசி ஏற்றுறதுக்காக வந்திருக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஏற்றலை, அந்த கம்பெனி உள்ளே விட்டு நிப்பாட்டியிருக்கேன். பார்ப்போம். வா வா வா, முடியலடா அப்பா. வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்கேங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 லைன் ஏற்றிருக்கிறாங்க. எப்படியும் வந்து ஒரு 7 மணி அந்த ரேஞ்சில் தான் பில்லு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கிக்கிட்டு நேராக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டா போயிட்டு தான், ரேணிகுண்டா, சித்தூர், வேலூர் அந்த வழியாக தான் போக போகிறேன் திருப்பூருக்கு. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு ஏற்றி விட்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ திருப்தியாக போய் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க. அது வண்டிக்குள்ளே உட்கார முடியல, வெளியே வந்து உட்காந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. தார்பாய் பார்த்தீங்கன்னா கட்டி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். தார்பாய் பார்த்தீங்கன்னா அவங்களே கட்டி கொடுத்துட்டாங்க. நமக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. லோடு ஏற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாயுடுபேட்டையிலேருந்து கிளம்புறோங்க.
சரியாக பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுது. காளஹஸ்தி பக்கத்தில் நிப்பாட்டிக்கிட்டு சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லி நிப்பாட்டிட்டேங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தக்காளி சோறு செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம்னு சொல்லிட்டுங்க. விசில் பார்த்தீங்கன்னா 2 வந்துருச்சு. நம்ம ஏற்றிட்டு வந்த அரிசி லோடு பார்த்தீங்கன்னா ஓரமாக நிப்பாட்டி இருக்கேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 7லேருந்து 8 மணிக்கு நான் எடுத்துகிட்டு கிளம்புவேன். இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு நான் சரியாக இங்கே வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைட் பூரா ட்ராவல் பண்ணி இங்கே 6 மணிக்கு வந்துட்டேன், ஊருக்கு வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து இன்னும் ஒரு 200 220 கிலோமீட்டர் இருக்குது. நைட்டு 7 மணிக்கு எடுத்தேன்னா அழகாக நைட்டு ட்ராவல் அழகாக வந்து ஜில்லுன்னு போகிறதுக்கு சரியாக இருக்கும். ஒரு 7 மணிக்கு எடுக்கலாம் இங்கேருந்து. திருப்பூர் ஊத்தங்கரை வந்தாச்சுங்க. ஊத்தங்கரையில் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி இருக்கேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு. இப்போ சரியாக வந்து ஒரு 8 மணி ரேஞ்சு ஆகுது. வீட்லேருந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டேங்க. வீட்லேருந்தே வந்து பாக்ஸில் போட்டு சாப்பாடும் குழம்பும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கே ஸ்பாட்டுக்கு போகிற வழியில் பக்கத்தில் எங்கேயா பசி எடுத்துச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. மஞ்சவாடி கணவாய் பக்கத்தில் வந்துட்டேங்க. சரியாக வந்து 10:30 மணி ஆகுது. அட ஒரு வண்டி ஒரு பிரேக் டவுன் வேறு ஆகிட்டுக்குது. இங்கே மிஷினை கொண்டு வந்து கழட்டிட்டு இருக்காங்க. எதில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க மிஷினு? ஓ, வேக்கம் ஹவுஸ்லேயே ஃபிட் பண்ணிட்டாங்களாட்டாங்களே ஏங்க மிஷினு. விடிய காலை சரியாக ஒரு 3-3:30 மணி ஆகுது. இங்கே என்னது திருப்பூர் வந்தாச்சுங்க. திருப்பூருக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட்டு. அந்த தேட்டர் பேர் கலைவாணி தேட்டர், அது பக்கத்தில் தான் இறக்குறது. அட்ரஸ் தான் சரியாக தெரியல, அதான் ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டேன் பங்கு பக்கத்தில். பார்ப்போம். திருப்பூர் கலைவாணி தேட்டர். காலையில் இப்போது சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி ஆகுதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சாம்பிள் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த எடுத்துகிட்டு போகிற சாம்பிளும் பார்த்தீங்கன்னா அதை ஒரு குக்கரில் போட்டு சமைச்சு பார்த்துட்டு அந்த சாப்பாடு எப்படி நல்லா வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. முதல்ல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொருளை வந்து எடுக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லோடு இறக்குறதுக்கு கூப்பிடுவாங்க. சாம்பிள் வந்து குக்கரில் போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த சாப்பாடு சமைச்சு முடிச்சுட்டு தான் நம்மளை கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்களான்னு இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். அரிசி எப்படா டெஸ்ட் பண்ணுவாங்க, சாம்பிள் எடுத்துகிட்டு போகிறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் சொல்கிறாங்க, இந்த குக்கரில் போட்டு சமைச்சு பார்ப்போம். முதல்ல சின்ன குக்கரில் ஒரு 2 கிளாஸ் அரிசியை போட்டு சமைச்சு பார்ப்போம். சமைச்சு பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அந்த சாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையில் ஒரு 3 மூட்டையில் எடுத்து கொடுத்தேன், எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. சரி பார்ப்போம் இன்றைக்கி எத்தனை மணிக்கு இறக்கி முடிப்பாங்கன்னு சொல்லி தெரியல. பக்கம் நான் வீட்டிலேருந்தே சாப்பாடு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நிப்பாட்டும் போது ஒரு 3:30 மணி 4 மணி அந்த ரேஞ்சிலே விடிய காலையிலே சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். ஏன்னா எழுறதுக்கு 8 மணி 9 மணி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணலாம்.
அந்த நாயுடுபேட்டை டு திருப்பூர் லோடு ஏற்றிட்டு வரணும். அரிசி லோடு. லோடு ஏற்றுறது பெரிய விஷயம் இல்லை, வண்டி ஓட்டுறது பெரிய விஷயம் இல்லை, இந்த வெயிலில் காயறது பெரிய விஷயம் இல்லை. எருமை மாதிரி இருக்கணும், எருமை மாடு மாதிரி. எதுக்காக இது நான் சொல்ல வரேன்னா, லோடு இறக்குற இடத்துல எவ்வளோ லேட் ஆனாலும் பொறுமையாக நிதானமாக எருமை மாடு மாதிரி இருக்கணும், சரிங்களா? அது வந்து எனக்கு பொருந்தது. எருமை மாதிரி அமைதியாக உட்காந்து கிடக்கணும். சாம்பிள் கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த சாம்பிள் செலக்ட் ஆனாலும் ஓகே, செலக்ட் ஆகலைனாலும் அது எப்படியும் விலை குறைச்சோ விலை கூட்டியோ எப்படியும் லோடு இறக்கிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், பொறுமையாக இருக்கணும். நம்ம ஏதாவது கத்த போய் அவங்க ஏதாவது பேச வந்து, ஏன்னா நம்ம பேசினாலே அவங்க வந்து எப்போ நான் கூப்பிட்றேன் போப்பா இறக்குவாங்க, எல்லாம் இறக்குவாங்க கிளம்பு அப்படின்னு இருவாங்க. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலே உட்காந்துருக்கேன். எப்போ லோடு இறக்குறாங்களோ இறக்கட்டும், பார்க்கலாம். முதல்ல அங்கே கொஞ்சம் இறக்கிட்டு இப்போ ரெண்டாவது இடத்துல வந்து இறக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சேனல் பார்க்கக்கூடிய நம்மளுடைய நண்பர் நம்மளை பார்த்தோன்னே அவருடைய முகத்தில் ஒரு அழகான சிரிப்பு பார்க்க அவர் சரியான பயங்கரமான ஆனந்தம். அவருக்கு வண்டி நிப்பாட்டிட்டு நான் உங்க சப்ஸ்கிரைபருங்க அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர் பேருக்கு கூட கேட்க முடியல, ஏன்னா அவரும் ரன்னிங்கில் இருந்தார், நானும் வண்டியை எடுத்துகிட்டு புறப்படுற நேரம் பேர் கேட்க முடியல, சாரி. இப்போ இறக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 50 மூட்டை இருக்குங்க. ரெண்டாவது டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டு டெலிவரி தான் கொடுத்துட்டு நம்ம இங்கேருந்து சங்ககிரி போகணும். ஏன்னா அந்த செல்ஃப் மோட்டர் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? செல்ஃபில் பேட்ரி டவுனா இல்லை செல்ஃப் மோட்டரா டைனமோன்னு சொல்லிட்டு சரியாக நமக்கு தெரியல. அங்கே போனால் தான் தெரியும். ஏன்னா டைனமோ புதுசு, பேட்டரியும் புதுசு, செல்ஃப் மோட்டர் சர்வீஸ் பண்ணி ஏற்கனவே போட்டது தான். பார்க்கலாம், அங்கே போனால் தான் தெரியும். இப்பயும் பார்த்தீங்கன்னா இழுத்து இழுத்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் எங்கே நின்றுச்சுன்னு வைங்களேன், ரொம்ப சிரமமாக போயிடும். அதுதான் ஒரு பிரச்சனையே. பார்த்துக்கலாம், சங்ககிரி போயிட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்குது, பார்ப்போம்.